ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஜோதிட விஷயங்கள் பற்றி நம்ம பேசிகிட்ருக்கோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து நிறைய ஜாதகர்களுக்கு இந்த பிரச்சனை, அதுவும் சமீப காலமாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ன மாதிரி பாவ தொடர்புகள் இருந்தது அப்படின்னா இந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் சாத்தியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். திருமணத்துக்கு அப்புறம் ஒரு தம்பதிகளாக தான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. திருமணத்திற்கு முன்னாடியே நம்ம ஜாதகம், ஒரு திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜாதகம் பார்க்கும்போதே அந்த ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு குழந்தை குழந்தைக்கான வாய்ப்பு எவ்வளோ, எப்படி குழந்தை ஆகும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நம்ம துல்லியமாக பாத்திர முடியும். குழந்தைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு திருமணம் ஆனதுமே அவங்களுக்கு குழந்தை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ சதவீதம் இருக்குது, இல்லை அது குழந்தை லேட் ஆகுமா, இல்லை ஏதாவது மருத்துவ உதவியின் மூலமாக தான் அந்த குழந்தை பெற்றுக்க முடியுமா அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்த்து சொல்லிட முடியும். ஓகேங்களா? இது திருமணத்துக்கு அப்புறம் தம்பதிகளாக வந்து கேட்டால் தான் சொல்ல முடியும் அப்படியெல்லாம் கிடையாது. ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அவங்கவங்க ஜாதகத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற விஷயத்தில் அவங்களுக்கு சாதகமான விஷயங்களும் இருக்கும், பாதகமான விஷயங்களும் இருக்கும். அதை நம்ம முன்னாடியே, இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் குழந்தை பிறப்பு மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னா அந்த ஆண் ஜாதகத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா? இந்த பொண்ணுக்கு குழந்தை ஆகிடும், ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பிறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஆண் ஜாதகத்தில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாய்ப்பு இருந்தால் கூட போதும், நம்ம இந்த குழந்தை இந்த பொண்ணோட ஜாதகத்திலேயே அந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிடும். அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை ஆகிடும். அவங்களா எவ்வளோ நாள் தள்ளி போட்டுக்கிறாங்களோ அதை தவிர, அதே போல் அதையும் நாங்கள் சொல்லுவோம், ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தை ஆகிடும், நீங்கள் அந்த டைமை தள்ளாதீங்க. நீங்கள் இப்போ பிளானிங்கில் இருக்கீங்க, குழந்தை இப்போ தான் வேணும் அப்படிங்கிற பிளானிங்கில் இருக்கீங்க. நிறைய சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வெளியூர் போ வெளிநாடு போகிறது இருக்குது, வெளியூர் போகிறது இருக்குது, அதனால் இந்த டைமில் நாம் கன்சீவ் ஆகிட்டா சிரமம் ஆகிடுவோங்க மேடம், அதனால் நாங்கள் தம் தள்ளி போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இல்லை இன்னும் கொஞ்ச நாள் செட்டில் ஆகிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் சொல்லுவோம், அந்த ஒரு காரணத்துக்காகலாம் தள்ளி போடாதீங்கம்மா, இந்த டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கு சாதகமான கிரகநிலைகள் வரல, தசாபுத்திகள் வரல, அதனால் நீங்கள் நினைக்கிறத இப்போவே செஞ்சுக்கோங்க அப்படின்லாம் நாங்கள் சொல்லுவோம். ஓகேங்களா? அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னா அது நிறையா பேர் வந்து இந்த நேரத்தில் இந்த மாதிரி இப்படி ஒரு பிளான் பண்ணலான்னு நாங்கள் ஐடியாவில் இருக்கோம், பண்ணலாமா வேண்டாமான்னு கூட வந்து கேட்குறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் அந்த மாதிரி சொல்வோம். அதையே தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போவும் சொல்கிறேன். ஒரு பெண் ஜாதகத்தில் முதல்ல பெண்கள் ஜாதகமே பார்க்கலாம். ஒரு திருமணத்திற்கு முன்னாடியே நம்ம திருமணம் அந்த பொண்ணுக்கு பார்க்குறப்பவே நம்ம இதை பார்த்துடலாம். அப்போ நாங்கள் சொல்லிடலாம், உங்கள் பொண்ணுக்கு வந்து இந்தந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்குது சார், அதனால் நீங்கள் வந்து பையனோட ஜாதகம் பார்க்குறப்போ அந்த பையனுக்கு வந்து குழந்தைக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கிற பையனாக இருந்து தான் உங்கள் பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும். ஏன்னா உங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு முப்பது சதவீதம் தான் குழந்தைக்கான வாய்ப்பு, ஒரு ஐம்பது சதவீதம் தான் குழந்தைக்கான வாய்ப்பு, ஒரு எழுபது சதவீதம் தான் குழந்தைக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி நாங்கள் முதலே சொல்லிடுவோம். ஏன்னா அந்த பொண்ணோட ஜாதகத்தில் குரு சிறப்பாக இல்லாமல் இருக்கும், அல்லது அஞ்சாம் பாவம் சிறப்பில்லாமல் இருக்கும். அந்த ரெண்டும் நல்லா இருந்தால் கூட லக்ன பாவம் நல்லா இல்லாமல் இருக்கும், ஒன்பதாம் பாவம் நல்லா இல்லாமல் இருக்கும், அதுக்கப்புறம் மூணாம் பாவம் கூட நல்லா இல்லாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பொண்ணுக்கு வந்து நாங்கள் அந்த பையன் திருமணம் பண்ணி வே பண்ணிக்க போகிற எந்த ஆண் ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் நூறு சதவீதம் குழந்தைக்கு வாய்ப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நூறு சதவீத வாய்ப்பு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குரு குரு ஒற்றைப்படை பாவ தொடர்புகளோடு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தைக்கு பிரச்சனையே இருக்காது. அதே போல் அஞ்சாம் பாவம், அஞ்சாம் பாவமும் ஒற்றைப்படை தொடர்போடு இருந்துச்சு அப்படின்னா எந்தவித பிரச்சனையும் இருக்காது. லக்ன பாவமும் ஒற்றைப்படை பாவ தொடர்பு, ஒன்பதாம் பாவமும் ஒற்றைப்படை பாவ தொடர்பு அப்படின்னு இருந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் தசாபுத்தி காலங்களும் அதே மாதிரி இருக்குது. ஒற்றைப்படை பாவ தொடர்புகளோட நடக்கிற கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் சிறப்பாக இருக்கும். அதை விட அஞ்சாம் பாவ அதிபதியோடைய தசை புத்தி அந்த மாதிரியே நடந்தது அப்படின்னாலும் லக்ன பாவ அதிபதி ஒன்பதாம் பாவ அதிபதி அந்த மாதிரி தசை புத்தி நடத்துகிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு நூறு சதவீதம் குழந்தைக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை அவங்களுக்கு உண்டாயிடும் சார். ஓகேங்களா? இதில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூட பார்க்கணும். திருமணம் ஆகிறது ஒரு டைமாக இருக்கும், அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவ அதிபதியுடைய தசாபுத்தி காலங்கள் ஒரு மூணு வருஷத்துக்காவது இருக்கிற மாதிரி இருந்துருச்சு, அல்லது ஏழாம் பாவ அதிபதியுடைய தசாபுத்தி காலங்கள் முடிஞ்சு அஞ்சாம் அதிபதியோட தசாபுத்தி காலங்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தை உண்டாயிடும் அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். இப்போது பொண்ணுக்கும் நூறு சதவீதம் குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது, பையனுக்கும் நூறு சதவீதம் குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது. தசாபுத்திகளும் அதுக்கு அந்த வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரியே நடக்குது அப்படின்னா அவங்க எவ்வளவு தான் இப்போ வேண்டான்னு பிளான் பண்ணால் கூட அதையும் மீறி கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை உண்டாயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க பிளானை எல்லாம் மாற்றிக்கிட்டு இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுற மாதிரி ஆகும். ஒவ்வொருத்தர் வந்து குழந்தை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம் ஆகி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இந்த குழந்தையை மட்டும் பார்க்குறவங்களாவும் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் நூறு சதவீதம் குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எவ்வளவு தள்ளி போட்டாலும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அந்த குழந்தை வர்ற நேரத்துக்கு கண்டிப்பாக வந்து சேர்ந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த அந்த மாதிரி இல்லாமல் இப்போ ப பையனுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது லக்னமும் ஒன்பதாம் பாவமும் அவருக்கு சரியாக இல்லை, குழந்தைக்கான ஒற்றைப்படை பாவ தொடர்புகளில் இல்லை, ஆனால் அஞ்சாம் பாவமும் குருவும் நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் சிறப்பாக அவங்க நினைக்கிற நேரத்தில் குழந்தை உண்டாயிடும். அதே மாதிரி தான் பெண்களுக்கும் குருவும் அஞ்சாம் பாவமும் நல்லா இருக்குது, ஆனால் லக்னமும் ஒன்பதாம் பாவமெல்லாம் இரட்டைப்படை பாவ தொடர்புகளில் இருந்தால் கூட அஞ்சாம் பாவமும் குருவும் நல்லா இருக்கனால அவங்களுக்கு குழந்தை ஆயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த அஞ்சும் குருவும் கெட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது கெட்டே இருக்குது, இரட்டைப்படை பாவ தொடர்பு கூட இல்லை, ஒரு நாலு எட்டு பன்னெண்டு அப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அஞ்சாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய நாலாம் பாவம், அஞ்சுக்கு பன்னிரெண்டாம் பாவமான நாலாம் பாவம் அங்கே வேலை செய்யுது அப்படின்னா அந்த பாவ தொடர்புகளில் குருக்கும் நாலாம் பாவ தொடர்பு இருக்குது, அஞ்சாம் பாவத்துக்கும் நாலாம் பாவ தொடர்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு, இது பெண் ஜாதகத்துக்கு இப்படி இருக்குது அப்படின்னா ஆண் ஜாதகம் அப்படியே மாறி இருக்கணும், அஞ்சாம் பாவ தொடர்பு இருக்கணும். குருக்கும் அஞ்சாம் பாவ தொடர்பும் அஞ்சாம் பாவத்துக்கும் அஞ்சாம் பாவ தொடர்பு இருக்க மாதிரி இருந்தால் தான் இவங்களுக்கு குழந்தை அவங்க நினைக்கிற மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லாமல் அந்த ஆண் ஜாதகத்துலேயும் நாலாம் குருவும் நாலாம் பாவ தொடர்பு, அஞ்சாம் பாவமும் நாலாம் பாவ தொடர்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அதுக்கப்புறம் இப்போ லக்னமும் ஒன்பதாம் பாவமும் ரெண்டு பேத்துக்கும் நல்லா தான் இருக்குது. ஆனால் குருவும் அஞ்சாம் பாவமும் நாலாம் பாவத்தை தொடர்பு வச்சுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மருத்துவ உதவி அப்படிங்கிற விஷயம் இதில் ஆறாம் பாவமும் கூட வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு கூட நாலு ஆறு அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவ உதவி இல்லாமல் இவங்களுக்கு அந்த குழந்தை கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி தசாபுத்திகளில் இப்போ இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் தசாபுத்தி நாலு ஆறு, தசையும் நாலு ஆறு, புத்தியும் நாலு ஆறு, அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்தரங்களும் நாலு ஆறாவே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக மருத்துவ உதவி இல்லாமல் இவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பே இருக்காது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த அவங்களுடைய ஜாதகமும் ஒத்துழைக்கணுமோ தவிர சும்மா டக்குன்னு நம்ம நினச்சதும் போயெல்லாம் குழந்தை அப்படிங்கிற விஷயம் நடந்துரும் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. அதுவும் அந்த காலத்தில் ஜாதகங்கள், பெண் ஜாதகங்கள் நிறையா ஒற்றைப்படை பாவ தொடர்புகளோடு இருக்கும். ஆனால் இப்போ வர்ற ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா நிறைய ஜாதகங்கள் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி இரட்டைப்படை பாவ தொடர்புகளை தான் நிறைய ஜாதகங்கள் இப்படி இருக்குது. அதாவது கால மாற்றம் அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா? எல்லாரும் இன்றைக்கி வேலைக்கு போயிடுறாங்க.
அதுக்கு அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. என்னோடய வேலை இந்த மாதிரி, அதனால் இந்த நேரத்தில் எங்களுக்கு குழந்தை இருந்ததுன்னா கஷ்டம். ஆனால் குழந்தை வேணும், குழந்தை மேலையெல்லாம் ஆசை இருக்குது, ஆனால் அந்த நேரம் காலம், ஏன்னா அந்த குழந்தைய வளர்த்துறக்காக தானே அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சம்பாரித்து வைக்கிறாங்க, சேமித்து வைக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை வந்து சரியான நேரத்தில் நான் எனக்கு வந்து ஃப்ரீ கொஞ்சம் எல்லாம் தேவையானதெல்லாம் சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டைம் எடுத்து அந்த குழந்தைய நல்லா வளர்த்தணும் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் நான் வீட்டில் இருக்கணும், அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் எனக்கு குழந்தை பெற்றுக்க ஆசை அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு இரட்டைப்படை பாவத்தொடர்புகள் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் உங்களால் துல்லியமாக நம்ம பார்க்க முடியும். எந்த நேரத்தில் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்மளால் துல்லியமாக சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.